அண்ணாமலை அவங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டுல IT raid. நேர்மையானவர்னு சொன்னீங்களே, அண்ணாமலை பாருங்க என்னெல்லாம் பண்ணிருக்காரு பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் அண்ணாமலை இருப்பாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல அண்ணாமலைய மாத்திருவாங்க, அதிரடியா அண்ணாமலைய நீக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனல் ரெண்டு சேனல் கிடையாதுங்க, ஏகப்பட்ட சேனல்கள்ல இத மாதிரிதான் பேசி வந்துட்டு இருக்காங்க. இத மாதிரிதான் தொடர்ந்து அவதூறுகளா பரவிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கக்கூடியவர்கள் கூட இப்படிதான் அண்ணாமலை பற்றி அவதூறு பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பத்தியே கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவரா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மீது இன்னைக்கு நேத்திக்கு கிடையாதுங்க. அண்ணாமலை அவர்கள் என்னைக்கு கட்சியில சேர்ந்தாரோ அந்த டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு அவதூறுகளை அவர் மேல பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் கட்சியில சேர்ந்தார் இல்லையா, அந்த நேரத்துலதான் ஊடக பொறுக்கி மதன் ரவிச்சந்திரன் அவனும் பாஜகக்குள்ள சேர்ந்தான். அந்த ஊடக பொறுக்கி மதன் ரவிச்சந்திரன் இருக்கா இல்லையா, அவனை எங்க வைக்கணுமோ அங்கதான் பாஜக மேலிடம் வச்சது. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களை எங்க வைக்கணுமோ அங்கதான் அண்ணாமலை அவர்களையும் வச்சுது. அண்ணாமலை அவர்கள் கட்சியில சேர்ந்த உடனேயே அண்ணாமலை அவர்களுக்கு துணைத் தலைவர் பதவியை பாஜக மேலிடம் கொடுத்தது. அதுக்கப்புறமா இந்த ஊடக பொறுக்கி மதன் ரவிச்சந்திரன் என்ன மாதிரியான அட்டகாசங்கள் அயோக்கியத்தனங்கள் பண்ணா அப்படிங்கிறத நாம பார்த்திருக்கோம், பார்த்துட்டும் இருக்கோம். அப்போதிலிருந்து அண்ணாமலை அவர்கள் கட்சியில சேர்ந்த அந்த டே ஒன்ல இருந்து இப்ப வரைக்கும் அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி பல பேர் அவரை போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. பாஜகக்கு எதிரா இருக்கிறாங்க இல்லையா, இந்த எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இது மாதிரி பண்ணா கூட பரவாயில்ல, அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு பதவிக்கோ இல்லைன்னா அதிகாரத்துக்கோ வந்தாருன்னா நம்ம எல்லாருமே கூப்புல உட்கார வச்சிருவாரு, நாம பழைய மாதிரிதான் இருக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதுனால எதிர்கட்சிகள் அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இங்க பாஜக இருக்கக்கூடியவர்களும் பாஜகவுடைய ஆதரவாளர்களும் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் ஏன்னு புரிய மாட்டேங்குது. அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி, அவருடைய மச்சான், அவருடைய குடும்பத்துல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பணத்துல பயங்கரமா விளையாடுறாங்க. அவங்க வீட்டுல ஐடி ரைடு எல்லாம் நடந்திருக்கு, அது இதுன்னு ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிட்டே இருக்காங்க. நம்ம மாரிதாஸ் அண்ணா இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. மாரிதாஸ் அண்ணா பேசுற விஷயத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழகத்துல இருக்கக்கூடிய பல ஊடக பொறுக்கிகள் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராகவும் அவருடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை இழுத்து விட்டு பல அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த மஞ்ச பத்திரிகை நடத்துற நக்கீரன் கோபால் இருக்கா இல்லையா, அவளிருந்து ஏகப்பட்ட ஊடக பொறுக்கிகள் இதையே முழு நேர வேலையா பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த ஐடி ரைடு எல்லாம் நடந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஐடி ரைடு குறித்து நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள்கிட்ட ஒரு ஊடகவாதி கேள்வி கேட்டிருக்காரு. அந்த ஊடகவாதியை எப்படி நம்முடைய பாண்டே அவர்கள் பிஞ்ச செருப்பாலேயே அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன்.
ஐடி வந்து எந்த government? Central government, state government?
Central government.
B J P எந்த கட்சி? நேஷனல் கட்சியா ஸ்டேட் கட்சியா?
ஆளும் மத்திய அரசு ஆளும்.
நேஷனல் கட்சியா ஸ்டேட் கட்சியா?
எஸ், நேஷனல் கட்சி.
அப்ப பிஜேபியோட இன்ஃபுளுன்ஸ் வந்து ஐடியில் இருக்குது.
ம்
அப்ப ஐடி எவ்வளவு சிறப்பாக செயல்படுது? ஒரு நாள் தமிழகத்தில் ஒரு அரசியல் தலைவர் இந்த பாயிண்ட் பேசுறது ரைட் இருந்திருக்கா?
ஏண்டா பாஜகவுடைய மாநில தலைவர் ரிலேட்டிவ் வீட்டில் ரெய்டு போறீங்க, என்ன டிரான்ஸ்பரன்சி, என்ன பியூட்டிஃபுல்லான ஏஜென்சி, சூப்பரப்பான யாரா சொல்லியிருக்கீங்களா? அதையும் கூட அதை மடைமாற்றம் செய்வதற்கு என்னங்க உங்க நியாயம்? டிஎம்கே வீட்டுக்கு போனா என்னங்க சொல்வீங்க? பொலிட்டிக்கல் பழிவாங்கல் சொல்வீங்களா மாட்டீங்களா? சொல்லிருக்கீங்களா இல்லையா? அரசியல் பழிவாங்கும் மிரட்டல் ஈடுபடாது சொல்லிருக்கீங்களா இல்லையா? ஏஜென்சிகளை வச்சு தங்களுடைய கைப்பாயம் நடத்துது சொல்லிருக்கீங்களா இல்லையா சார்? ஆமா இல்ல சொல்லிருக்கீங்களா சார்?
சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
அப்ப அண்ணாமலையோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனா நீங்க என்ன சார் சொல்லிருக்கணும்? சார் நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் சார், என்ன நேர்மை, என்ன வெளிப்படைத்தன்மை, என்ன பியூட்டிஃபுல், மாநில தலைவர் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போய் நிப்பாட்டிருக்காங்க, சூப்பருங்க சொல்லிருக்கணுமா? ஒரு தலைவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க, ஒரு தலைவர், ஒரு ஊடகம் சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க. ஒரு பாயிண்ட். அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, பதில் இருக்காது, யாருடைய மனசாட்சியும் பதில் இருக்காது.
கரெக்ட்ல. இப்போ திமுக காரங்க மேலேயோ இல்லைன்னா அதிமுக காரங்க மேலேயோ ஐடி இடி ரைடு எல்லாம் நடந்ததுன்னா இவங்க என்ன சொல்றாங்க? இது அரசியல் பழி வாங்குதல், இவங்க இடியை வச்சு ஐடியை வச்சு எங்களை பயமுறுத்துறாங்க, எங்களை பிளாக்மெயில் பண்றாங்க, எங்களை அடிப்பணியை வைக்க பாக்குறாங்க, எங்களை பயமுறுத்துனா நாங்க என்ன பயந்துருவோமா, இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், நாங்க எவ்வளவு விஷயம் எல்லாம் பார்த்திருக்கோம், எவ்வளவு வருஷமா நாங்க அரசியல் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு வசனம் பேசுவாங்க. இங்க அவர் வீட்டுல, அவருடைய சொந்தக்காரங்க வீட்டுல இது மாதிரி ரைடுக்கு போயிருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன். அப்படி போயிருக்காங்கன்னா நீங்களா என்ன சொல்லணும்? ஐடிஏவும் இடிஏவும் நீங்க பாராட்டணும். ஆனா இவங்க யாராச்சும் பாராட்டுறாங்களா? இல்ல. ஊடகவாதிகளும் பாராட்டுறது இல்ல, அரசியல் கட்சிகளும் பாராட்டுறது இல்ல, யாருமே பாராட்டுறது இல்ல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை இவங்க திசை திருப்புறாங்க, அண்ணாமலை அவர்கள் செய்த தப்ப இதன் மூலமா திசை திருப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ பேசுறாங்க. கடைசி வரைக்கும் இத மாதிரியான ஒரு விஷயத்தை, இது மாதிரியான ஒரு பாயிண்ட யாரும் பேசவே மாட்டேன்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தம்ப்நெயில் ஒண்ணு காட்டுறேன், இதை கொஞ்சம் பாருங்களேன். அண்ணாமலை அதிரடி நீக்கம், பிரகாஷ் எம் சுவாமி, டெல்லி மேலிடத்தின் அதிரடி உத்தரவு, டெல்லி மேலிடத்தின் அதிரடி உத்தரவு. இந்த ஒரு தம்ப்நெயில பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணும்? ஓஹோ, அண்ணாமலை அவர்களை அவருடைய பதவியில இருந்து தூக்க போறாங்க போல, டெல்லி தலைமை முடிவு பண்ணிட்டாங்க போல, பாஜக மேலிடம் முடிவு பண்ணிட்டாங்க போல, இதுக்கப்புறமா தமிழகத்தின் பாஜக தலைவரா அண்ணாமலை இருக்க மாட்டார் போல அப்படிங்கிற மாதிரி தானே தோணும். ஆனா இந்த வீடியோல போய் பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா இருக்கும்? பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள் என்ன தெரியுமா பேசியிருப்பாரு? அண்ணாமலை அவர்களை நீக்க சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், எல் முருகன் அவர்கள், கேசவ விநாயகம் இருக்கார் இல்லையா அவரு, இவங்க எல்லாருமே டெல்லி தலைமைக்கு பிரஷர் கொடுக்குறாங்க. அதாவது அண்ணாமலையை சேஞ்ச் பண்ண சொல்லி இவங்க எல்லாருமே பிரஷர் கொடுக்குறாங்க. ஆனா அதை எதையுமே பாஜக மேலிடம் கண்டுக்கவே இல்லை, அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டேன்றாங்க. இவங்க என்னதான் சொன்னாலும் பாஜக மேலிடம் அண்ணாமலை தான் இருக்கணும், அண்ணாமலை தான் தலைவரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரிதான் பிரகாஷ் பேசியிருப்பாரு. ஆனா தம்ப்நெயில்ல பாருங்களேன், இந்த வீடியோடைய டைட்டில்ல பாருங்களேன், எப்படி மக்களை திசை திருப்புறாங்க பாருங்களேன். வியூஸ் வரணும், இத பார்த்த உடனே ஆஹா அண்ணாமலைய மாத்த போறாங்க போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு மக்கள் அந்த வீடியோவை போய் பார்க்கணும். அதனால என்னென்னத்தெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இத மாதிரி தலைப்பு வச்சாதான், இத மாதிரி தம்ப்நெயில் வச்சாதான் மக்கள் பாக்குறாங்க. இல்லைன்னா மக்கள் யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க. அண்ணாமலை அப்படின்ற அந்த ஒரு பிம்பம் இருந்தா மட்டும்தான் இத மாதிரியான யூடியூப் சேனல்ஸோடைய வியூஸே போகுது, அவங்களுடைய வீடியோஸையே பாக்குறாங்க. இல்லைன்னா யாரும் பாக்குறதே இல்லை. அதுலயோ அண்ணாமலை குறித்து நெகட்டிவா ஏதாச்சும் இருந்தா மட்டும்தான் மக்கள் பாக்குறாங்க, அதை பல பேர் ஷேர் பண்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இத மாதிரிலாம் இவனுங்க பண்றானுங்க. இத மாதிரி கேடுகெட்ட வேலையை ஒரு சேனலோ ரெண்டு சேனலோ எல்லாம் கிடையாதுங்க, பல சேனல்ஸ் இப்படிதான் பண்றாங்க. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கூட இப்படிதான் பண்ணிட்டு வரானுங்க. இந்த மாதிரிலாம் இவனுங்க பண்றதுனாலதான் நான் இந்த ஊடகவாதிகளை ஊடக பொறுக்கிகள்னு சொல்றேன். கொஞ்சம் கூட ஆதாரமே இல்லாம இத மாதிரி அவதூறு பரப்புறானுங்க இல்லையா, இவனுங்களா எப்பேற்பட்ட ஜென்மங்களா இருப்பானுங்க. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள் மற்றும் இவங்களுடைய கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே அண்ணாமலைக்கு எதிராக எவ்வளவு அக்ரெசிவா இருக்காங்க, எவ்வளவு எதிர்ப்பு மனப்பான்மையோட இருக்காங்க அப்படிங்கிறது சாதாரண ஆட்களுக்கும் நல்லாவே தெரியும். உண்மையாலேயே அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரிலாம் பண்ணியிருந்தா, அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரிலாம் பண்ணியிருந்தா, அதான் சொல்றாங்க இல்லையா, நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி சொத்து சேர்த்துட்டாருன்ட்டு. அது மாதிரி உண்மையாலேயே அவங்க எல்லாருமே பண்ணியிருந்தாங்கன்னா திமுக சும்மா இருக்குமா? திமுகவுடைய ஆட்சி தான் தமிழகத்துல நடக்குது, அவங்க சும்மா இருப்பாங்களா? அதிலும் அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான விஷயங்களை சம்பந்தப்பட்டிருக்காருன்னா திமுக அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? சொல்லுங்க, திமுக சும்மா இருப்பாங்களா? சாதாரணமா திமுகவை விமர்சனம் பண்ணி யாராச்சும் ட்வீட் போட்டாலே அவங்கள அதிகாலையிலே வந்து கைது பண்றாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுதான் திராவிட மாடல் அரசா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருந்தாருன்னா அதை எல்லாத்தையுமே இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? இல்ல, எனக்கு உண்மையாலே புரியல. அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி தப்பு பண்றாருன்னே வச்சுக்கோங்களேன், அண்ணாமலை என்ன முட்டாளா? ஈஸியா இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிற மாதிரி அண்ணாமலை செய்வாரா? மூளை வேணாமா உங்களுக்கு எல்லாம்? அவதூறு பரப்புறீங்கன்னா கொஞ்சமாச்சும் யோசிச்சுட்டு, டைம் எடுத்து யோசிச்சுட்டு அதை ஒரு நாலு பேர் நம்புற மாதிரி அவதூற பரப்புங்க. இல்லைன்னா இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, ஏன்னா அவங்களுடைய டைம் தான் வேஸ்டா போகுது. ஸோ அவ்வளவுதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.